வணக்கம் சார், என் பேர் வந்து சுரேஷ். இது எங்கள் கிராமம் வந்து பூவனூர். இந்த சீசனுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே உளுந்து தான் போட்டிருக்கோம். வர தை மாதம் தான் வந்து எல்லாமே அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். இதனால் இந்த புயல் அடிச்ச காரணத்தினால பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உளுந்து எல்லாமே வந்து தண்ணியில் முழுசாக மூழ்கிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக எல்லாம் செடி முழுசும் மூழ்கிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா வேரெல்லாம் அழுகி போயிட்டு இதுக்கப்புறம் இது வந்து தண்ணி அவ்வளோ சீக்கிரம் வடியாது. இந்த மண் வந்து ஒல மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மண் இது. ஆனால் தண்ணி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இது வடியாது. அதனால் இது பூராமே இது வந்து அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து இது அறுவடைங்கிறதுக்கு வழியே இல்லை. இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மட்டும் கிடையாது, பக்கத்தில் இருக்கிற வந்து ரூபநாராயணல்லூர், அந்த மாதிரி பாவடங்குடி, மாத்தூர், பூனூர் மொடக்கு, அந்த மாதிரி எல்லா ஊருமே வந்து உளுந்து தான். எல்லாமே இப்போ இந்த சீசன் வந்து உளுந்து தான். எல்லாமே வந்து வீணாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 400-500 ஏக்கர் கிட்ட எல்லாமே வந்து இந்த மழையினால இந்த மாதிரி பாதிப்பாயிடுச்சு. நாங்கள் இந்த தலைமுறை விவசாயத்தை கையில் எடுக்கலாம், எல்லாருக்கும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்தை கையில் எடுக்கலாம்னு பார்த்தா இந்த மாதிரி புயல் இதெல்லாம் வந்து எங்கள் தன்னம்பிக்கையே வந்து போயிடுது. இதுக்கு அரசாங்கம்லாம் இதெல்லாம் பார்த்து உரிய நிவாரணம் கொடுத்தா இதுக்கு மேலே நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு எது கொஞ்சம் உதவியாக இருக்கும். அரசாங்கம் பார்த்து இதுக்கு நிவாரணம் கொடுக்கணும்.